Enbadhu Podhu Udamai. உங்களுக்கு எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும், ஃபெப் ஃபோர்டீன்த்துக்கு படம் ரிலீஸ் ஆகுது. ஆக்சுவலி நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ப்ரௌடா இந்த படம் நாங்கள் எல்லாரும் உங்க முன்னாடி எடுத்துட்டு வந்திருக்கோம். இது ஒரு ஒரு பெரிய மாற்றத்தை ஒரு ஒன் டே இல்லை ஒரு டூ டேஸ்ல கொண்டு வரும்னெல்லாம் நாங்கள் we don't believe that. But கண்டிப்பா நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள பெட்டரா அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு இல்லை ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம சுத்தி இருக்கிறவங்கள பத்தி கிடைக்கும் இல்லை வருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதுவே இந்த படத்தோட சக்சஸா நாங்க பாக்குறோம். அண்ட் இந்த படத்தோட பார்ட் ஆகிறதுக்கு என்ன கூப்பிட்ட ஜேபி சார், உங்களுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லணும். And then producers and of course my co-actors, uh, my wonderful co-actors, uh, Vineet sir, Rohini ma'am. இவங்க இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் தெரியும். இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆக்டர்ஸ் கூட நடிக்க முடிஞ்சது it's a blessing. So thank you so much. And Anu, Kalesh, actually I'm nervous, அதனால நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் எனக்கே தெரியல. பட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் வந்தேன். பட் சொதப்பிட்டேன். Okay okay. So Anusha, Kalesh, Kalesh சொன்ன மாதிரியே we are actually friends. இப்போ நாங்கள் we are very good friends. எனக்கு நாங்கள் not just co actors, we are very good friends. எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு thank you. ஏன்னா எனக்கு எந்த செட்டில் போனாலும் எனக்கு அங்கே கூடி பேசி பழகி நான் அந்த செட்டில் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் வேணும் யூஸ்வலாக, உங்களுக்கும் தெரியும் அது. பட் இந்த டீம்லையும் எனக்கு அது கிடைச்சிது. So thank you so much என்னோட எல்லா கோ கோ ஆக்டர்ஸுக்கும். ஓ தீபாக்கா அண்ட் சிந்து மேம், சாரி உங்களை மிஸ் பண்ணிட்டேன், சாரி. அண்ட் then ah next வந்து கம்யூனிட்டி மக்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இது எங்க படமா இல்லாம நம்ம படமா நீங்க எல்லாரும் படம் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க எங்களுக்கு அவ்வளோ அப்ரிசியேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இது உங்க படமா நீங்க எல்லாரும் எடுத்திருக்காங்க. ஸோ அது அதுக்கு நான் நன்றி சொல்லணும். எஸ்பெஷலி மாலினி மாலினி வந்து எங்களுக்கு அவ்வளோ கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க ஷூட்ல, ஷூட் டைம்ல. So I thank Malini as well. And of course Dhananjayan sir, உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. Because JP sir production, இவங்க இந்த படம் ஷூட் பண்ணி முடிச்சு அதை டிஸ்ட்ரிபியூட்டர் ரிலீஸ் பண்றதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்கன்றது தெரியும். அது நீங்க தான் இந்த படத்தோட இன்டென்ஷனை புரிஞ்சுக்கிட்டு இது எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்னு சொல்லி ரிலீஸுக்கு எடுத்திருக்காங்க. So thank you so much sir இந்த டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்ததுக்கு. அவ்வளோதான் நினைக்கிறேன். அண்ட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த ஃபெப் ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் இது எங்க படம் இல்லை, நம்ம.